இந்த இடத்துல தாங்க முதல்ல வந்து மஞ்சள் பூசணி போட்டிருந்தேன். அந்த மஞ்சள் பூசணி காய்ச்செல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த செடியெல்லாம் எடுத்துட்டு அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு அடியில் வந்து இந்த காய்கறி கழிவுகளெல்லாம் போட்டு மூடி ஒரு பத்து நாளைக்கு அப்படியே விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் அதில் என்ன பண்ணேன்னா, நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு வாங்கின வெண்பூசணியோட விதையை வச்சுருந்தாங்க. அந்த வெண்பூசணி விதையை போட்டு போட்டதில் வந்து அதை முளை விட்டு இவ்வளோ பெரிய செடியாக வந்திருக்கு. இந்த வெண்பூசணி விதையை வந்து நீங்கள் மண்ணில் வைக்கும்போது உங்கள் வீட்டில் வர காய்கறிலேருந்தே எடுக்கலாம் விதைகளை. அந்த விதை எப்படி இருக்கணும்னா, நம்ம தொட்டு பார்க்கும்போது நல்லா திரட்சியாக இருக்கணும். திரட்சியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு முளை விட்டு நல்லா நிறைய காய்களை தருங்க. அப்படி பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி அந்த விதையை ஊனி வைங்க, கண்டிப்பாக செடி வளருங்க. அப்படி வச்சது தான் அந்த செடி. இந்த கொடி வந்து நல்லா பெருசாக வளர்ந்துட்டுங்க. அது தரையிலே தான் இருந்தது. தரையில் இருந்த பூச்சிகள் எதுவும் வந்து அடைஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, அதை கொஞ்சம் மாடியில் ஏற்றி விட்டுருவோம், மாடியில் போய் அது காய்க்கட்டும் அப்படின்னு. அது கீழே இருந்த வரைக்கும் ஒரு பெண் பூ கூட வரலங்க, நிறைய ஆண் பூ தான் கொடுத்தது. மாடிக்கு ஏற்றி விட்டதுக்கு பிறகு இந்த தரைக்கும் மாடிக்கும் இடையில போய் ஒரு பிஞ்சு போட்டிருக்குங்க. இந்த காய் சும்மாவே பெரிய சைஸாக வரும். இது கொடி எப்படி தாக்கு பிடிக்குமா என்ன ஏதுன்னு தெரியலங்க. அது நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நான் வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் நானும் நிறைய வீடியோ சொல்லிட்டு இருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு செடியை நீங்கள் வளருங்க.